Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் ஆராதிக்கிற தேவன் ஒவ்வொரு நாளும் தம்முடைய வார்த்தையை கொடுத்து நம்மை பலப்படுத்தி வருகிறார். இந்த வார்த்தையின் வல்லமையில் தான் நம்ம இன்ன வரைக்கும் நிற்கிறோம். இன்றைக்கு கூட ஒரு ஆச்சரியமான வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். 139ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமாய் இருக்கிறது. எந்த அறிவு? சில நேரங்கள்ல நம்ம ஆண்டவரை நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. அவர் செய்கிற காரியங்களை விளங்கி கொள்ளுகிற அளவுக்கு நமக்கு ஞானம் கிடையாது. இதுக்கு மேல இருக்கிற வசனங்களை வாசித்து பார்க்கும்போது, என் வாயிலே சொல் பிறவாததற்கு முன்னமே நீர் அதை அறிந்திருக்கிறீர். நான் நடந்தாலும் என்னோடு இருக்கிறீர், நான் அமர்ந்தாலும் என்னோடு இருக்கிறீர், நான் படுத்தாலும் என்னோடு இருக்கிறீர், முன்னும் பின்னும் என்னை நெருக்குகிறீர், என்னை என்னோடு கூட இருக்கிறதை உணர செய்கிறீர். இந்த அறிவு எனக்கு ஆச்சரியமா இருக்குது, எனக்கு எட்டாத உயரமா இருக்குது. ஆம் தெய்வ பிள்ளை, அநேக நேரங்களிலே ஆண்டவர் நம்மை நடத்துகிறதை, ஆண்டவர் நம்மை போஷிக்கிறதை, நம் தேவைகளை ஆச்சரியமாய் அவர் சந்திக்கிறதை நம்மாலே உணர்ந்து கொள்ள முடியாது, அதை அறிந்து கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு நமக்கு ஞானமும் கிடையாது. ஆம் தெய்வ பிள்ளை, எத்தனையோ விபத்துகள் ஒவ்வொரு நாளும் சத்துரு நமக்கு கொண்டு வருகிறான். நம்முடைய ஆத்மாவையும் சரீரத்தையும் சேதப்படுத்தக்கூடிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் அவன் கொண்டு வருகிறான். ஆனால் தப்பிக்கிறீங்கல்ல, பாதுகாக்கப்படுறீங்கல்ல, முடியாதுன்னு நினைச்ச நேரத்துல ஆண்டவர் ஒரு ஆரம்பத்தை வைக்கிறார். எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்ட நிலைமையில கர்த்தர் உங்களுக்காக எனக்காக ஒரு வாசலை திறக்கிறார். எல்லா மனிதர்களும் கைவிட்ட நிலைமையில கர்த்தர் ஒரு மனிதனை கொண்டு நம்மை நடத்துகிறார். இவ்வளவு நன்மைகளை செய்கிற அந்த காரியங்களை குறித்த அறிவு நமக்கு ஆச்சரியமா இருக்கும். அது நம்மால எட்டி பார்க்க முடியாத அளவிற்கு, நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு, கிரகிக்க முடியாத அளவுக்கு இருக்கும். யோபு சொல்லுகிறார், கிரகிக்க முடியாத காரியங்களை செய்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறார். நீங்க உட்கார்ந்து யோசித்து பாருங்க, அந்த 2024 வருஷத்துல எத்தனை முறை தப்பு வைக்கப்பட்டிருக்கிறீர்கள், எத்தனை முறை பாதுகாக்கப்பட்டிருக்கிறீர்கள், எத்தனை முறை கைவிடப்பட்ட நிலைமையில திரும்பவும் ஓடுவதற்கு அவர் நமக்கு உதவி செய்திருக்கிறார், எத்தனை நேரம் மனம் சோர்ந்து போய் உட்கார்ந்து நம்மை பலப்படுத்தி நடக்க செய்திருக்கிறார், ஓட செய்திருக்கிறார், ஊழியத்தை செய்ய வைத்திருக்கிறார். நீங்கள் யோசித்து பாருங்களேன், உங்களுக்கு தெரியும் இந்த அறிவு நமக்கு எட்டாவதுதான் இருக்கும். தாவீது வியந்து பார்க்கிறார், என்னால யோசித்து பார்க்கறேன்ப்பா, இது எப்படின்னு புரியலப்பா, என் வாயிலிருந்து வார்த்தை வர்றதுக்கு முன்னாடியே அது உங்களுக்கு தெரியுதே எப்படி?
ஏன்னா உங்களையும் என்னையும் உருவாக்கினவர், ஜீவன் கொடுத்தவர், இதுவரைக்கும் ஜீவனோடு நடத்துகிறவர், அவருக்கு எல்லாம் தெரியும். தேவ கரத்துல ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் நீர் செய்த நன்மைகளை, ஹல்லேலூயா, நாங்கள் நினைத்து பார்க்கும்பொழுது அது எங்களுடைய அறிவுக்கு எட்டாதா இருக்குதப்பா. எங்களை இன்னும் ஆச்சரியமான பாதையில நடத்தும், அற்புதமான பாதையில நடத்தும் என்று அவர் கையில ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாமா? கண்களை மூடுங்க. அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களுக்கு செய்கிற காரியங்களை, செய்து கொண்டிருக்கிற காரியங்களை நாங்கள் யோசித்து பார்க்கும்போது எங்கள் அறிவுக்கு எட்டாதா இருக்கு, ஆச்சரியமா இருக்குதப்பா. தொடர்ந்து எங்களை அப்படியே அதிசயமாய் ஆச்சரியமாய் நடத்தும். உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.